எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு முடியுது? முன்ன பின்ன தெரிஞ்சவங்களுக்கு பண்ணால் அது கைமாறு, முகம் கூட தெரியாதவங்களுக்கு பண்ணுறாரு பாருங்க. இதுதான் வரலாறு, ஜல்லிக்கட்டு சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டிய வரலாறு. தொடர்ந்து எத்தனையோ வீரர்களுக்கு லட்சக்கணக்கில் உதவி பண்ணியிருக்காரு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அப்பா சார்பாக நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டில் அஞ்சான் கார்த்தின்னு சொல்லப்படுற கருப்பாரணி கார்த்திக்கு மாடு பிடிக்கும்போது தாடையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் செலவாகும்னு சொன்னாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பிலான ஆப்ரேஷனை முற்றிலும் இலவசமாக குருசங்கர் சார் முற்றிலும் இலவசமாக அந்த ஆப்ரேஷன் அவருக்கு பண்ணி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக பண்ணி கொடுத்து ஜல்லிக்கட்டு சரித்திரத்தில் நீங்காமல் இடம் பெற்றிருக்காரு. இப்படி யாருன்னே தெரியாதவருக்கும் குளமங்கலம் வக்கீல் திருப்பையப்பா கேட்டுக்கொண்டார்ன்ற ஒரே காரணத்துக்காக உதவி பண்ணி ஜல்லிக்கட்டோட சேர்த்து ஜல்லிக்கட்டு வீரர்களையும் வாழ வச்சிட்டு இருக்க மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலோட சேர்மன் சார் திரு குருசங்கர் சார் அவர்களுக்கு எங்களது அனைத்துலக மாடுபிடி வீரர்கள் பாதுகாப்பு நலச்சங்கம் சார்.